சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவரை இவருக்கு இன்று சேலம் மாநகராட்சி குடியரசு தின விழாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாராட்டுச் சான்றிதழ், சிறந்த முறையில் நடனத்தில் பல்வேறு சாதனை புரிந்தமைக்காக ஆணையாளர் சேலம் மாவட்ட சேலம் மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் மேயர் அவர்களுக்கு இவருக்கு விருது வழங்கியிருக்கார்கள். அதே போல் இவரது தனித்திறமை விருதும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் சேலம் ஸ்ரீ சரஸ்வதி வித்யாலயா மேல்நிலைப்பள்ளி மாணவருக்கு நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி சார்பாக அவருக்கு பொன்னாடை போத்தி சிறந்த நடன விருது வழங்க நமது சட்டமன்ற மேலாண் உறுப்பினர் தமிழரசு ஐயா அவர்களும் முருகேஷ் பூபதி மேலாண் துணைவேந்தர் வேளாண் பல்கலைக்கழகம் அவர்களையும் முனைவர் எம் ஜெயராம் ஐஏஎஸ் அவர்களையும் மேலாண் கூடுதல் செயலாளர் வருவாய் நிர்வாகம் சென்னை தலைவர் தமிழ்நாடு வன்னியர்குல சத்திரிய பொது அறநிலை பொறுப்பாளர் அவர் அவர்களை மேடைக்கு வரு வருக வருக என வரவேற்கிறோம். முனைவர் சிறப்பு பே சிவலிங்கம் அவர்கள் சிறப்பு ஆலோசகர் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் தலைவர் வன்னியர்குல நல அறக்கட்டளை அவர்களையும் மேடைக்கு வருக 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 என வரவேற்கிறோம்.